தமிழ் சினிமா துறையில பாலியல் சீண்டல்கள் இருக்கு. கொடூரமான சூழ்நிலையிலிருந்து நான் தப்பித்தேன். Sanam Shetty open talk. Tamil cinema துறையில் பாலியல் சீண்டல்கள் உள்ளதாக sanam shetty பேசியிருக்கிறாங்க. பாலியல் வன்கொடுமைகளால பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு நீதி வேண்டி தனியார் அமைப்புகளுடன் சேர்ந்து ஏழு நாட்கள் வள்ளுவர் கோட்டத்துல போராட்டம் நடத்த காவல்துறையை அணுகி இருக்கிறாங்க sanam shetty. அதற்கு பிறகு செய்தியாளர்களையும் சந்திச்சிருக்கிறாங்க. அப்போது அவர் பேசும் பொழுது, போராட்டம் நடத்த கோரி விண்ணப்பித்துள்ளோம். அதற்கு கண்டிப்பாக நீங்கள் அனைவருமே ஆதரவு தர வேண்டும். பாலியல் வன்கொடுமை நிகழ்வுகள் குறித்து பேச கஷ்டமாக உள்ளது. கொல்கத்தாவில் நடந்த பாலியல் வன்கொடுமைக்காக இங்கு ஏன் போராட்டம் நடத்த வேண்டும் என்று கேட்கிறாங்க. கடந்த ஒரு வாரத்துல மட்டுமே நான்கு வழக்குகள் தமிழ்நாட்டில் பதிவாகி இருக்குது. நேற்று கூட கிருஷ்ணகிரியில பதிமூன்று மாணவிகளுக்கு பாலியல் வன்கொடுமை நடந்திருக்குது. அதுவும் அந்த பள்ளியுடைய முதல்வரே இந்த விஷயத்துல சம்பந்தப்பட்டிருக்கிறாரு. ஹேமா கமிட்டி அறிக்கை குறித்து எனக்கு முழு விவரம் தெரியாது. ஆனால் இதை நான் வரவேற்கிறேன். அதே போல் பாலியல் தொல்லை தமிழ் சினிமா துறையிலும் கண்டிப்பாக நடக்கிறது. என்னுடைய தனிப்பட்ட அனுபவத்திலேயே இதை நான் சொல்லியுள்ளேன். அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணினால்தான் பட வாய்ப்பு கிடைக்கும் என்று கூறுறாங்க. அப்படி சொல்லும் பொழுது நான் செருப்பால் அடிப்பேன் நாயே என்று சொல்லி அப்பொழுதே ஆஃப் செய்துள்ளேன். அட்ஜஸ்ட்மெண்ட் செய்தால்தான் பட வாய்ப்பு வரும் என்று உங்களிடம் கூறினால் அப்படிப்பட்ட பட வாய்ப்பே உங்களுக்கு தேவையில்லை. உங்களின் திறமை மீது நம்பிக்கை வைத்து முயற்சி செய்யுங்க. அல்லது நீங்களே சொந்தமாக படத்தில் நடிக்கலாம். அதை தான் நான் யூடியூபில் முயற்சி செய்து வருகிறேன். ஆனால் எனக்கு வாரத்தில் மூன்று அழைப்புகள் அதுபோல்தான் வருகிறது என sanam shetty மன வருத்தத்துடன் பேசியிருக்கிறாங்க. தற்பொழுது இந்த தகவல் வைரல்.